நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ரோபோ சங்கர் மரணம் அடைந்து விட்டார். அவர் ஏன் மரணம் அடைந்தார் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். ஆனால் மரணம் அடைகின்ற அளவுக்கு அந்த நோயை எப்படி முத்த விட்டார் என்ற விஷயமானது உங்களுக்கு தெரியாது. அவரே கலாட்டா சேனலில் பேட்டியளித்திருக்கின்றார். அதை பற்றியான முழு விவரத்தை நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ பார்ப்பதன் மூலமாக நம்மளும் நம்முடைய உடல் பராமரிப்பில் கவனம் செலுத்தலாம். அதற்காகவே இந்த பதிவை நான் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்கிறேன். ரோபோ சங்கர் அந்த பெயர் ஏன் வந்தது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ரோபோ சங்கர் சின்ன வயசுலேருந்தே மேடையில் நடனம் ஆடக்கூடியவராக இருந்திருக்கின்றார். நடனம் என்றாலே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ரோபோ மாதிரியே வந்து அவர் நடனம் ஆடக்கூடியவராக இருந்திருக்கின்றார். ரோபோனா மனுஷன் மாதிரி இருந்து ஆடினா ஏற்றுக்குவாங்களா? ரோபோ மாதிரியே இருக்கணும். ரோபோ எஸ்எஸ்ல செய்வாங்க, வெள்ளையாக இருக்கும் அப்படின்றதுனால அவர் உடல் முழுவதும் சில்வர் பெயிண்ட்டை பூசிக்குவாராம். சில்வர் பெயிண்ட்டு உடல் முழுவதும் பூசிக்கிட்டு இருந்தால் என்னப்பா, நடனம் ஆடிக்கிட்டு கழிச்சிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது காலையில் 8 மணிக்கு அவருடைய உடல் முழுவதும் வந்து சில்வர் பெயிண்ட்டு பூசி விட்டுருவாங்களாம். நைட்டு 10 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நடன காட்சிகள் எல்லாம் அரங்கேறி முடியுமா. ஒரு நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் பல நிகழ்ச்சி ஒரே நாளில் நடப்பதனால ரோபோ சங்கர் அவர்கள் அந்த சில்வர் பெயிண்ட்டுடனே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி திரிவாராம். சில்வர் பெயிண்ட் என்றாலே எப்படி இருக்கும், ரொம்ப திக்காக இருக்கும் இல்லையா? அதனால் அதை டைலூஷன் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க, எனாமல் ஊற்றுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் கலக்கி அந்த பெயிண்ட்டை உடல் முழுவதும் பூசுகின்ற பொழுது அது எந்த அளவுக்கு ஸ்மெல் அடிக்கும் என்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சாதா பெயிண்ட்டு கையில் பட்டாவே அதை சுவாசித்தா சில பேருக்கு சுவாச கோளாறு வரும், தலை சுற்றல் வரும், வாந்தி வரும். அதுலேயும் எனாமல் என்கின்ற பொழுது இன்னும் மோசம். அதனால் அந்த தின்னர் சுவையானது அவரை ரொம்பவே வாட்டி வதைக்குமா. இருந்தாலும் இந்த தின்னருடைய சுமல்லு, இந்த பெயிண்ட்டுடைய சுமல்லு இதெல்லாம் தெரியாமல் இருக்கணுன்றதுக்காக அதுலேயும் காலைல 8 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் ரோபோ மாதிரியே வந்து டான்ஸ் ஆடுறதுனால அதுலேயும் ரோபோ சங்கருடைய உடலானது ரொம்ப பருத்து காணப்படுமா. அவர் வெளியே வந்தாவே சிரிப்பாங்களாம். அதில் ஒரு ரோபோ டான்ஸ் ஆடினா மக்கள் ரொம்பவே குஷி ஆகிடுவாங்களாம். அதனால் எந்த ஊருடைய கல்யாணமாக இருந்தாலும் காட்சியாக இருந்தாலும் தெருக்கூத்துக்களாக கூட இருந்தால் கூட ரோபோ சங்கருடைய நடனமானது இடம்பெறுமா. அந்த அளவுக்கு எல்லா பொது நிகழ்ச்சிகளும் ரோபோ சங்கர் அவர்கள் இடம்பெற்று விடுவாராம். அப்படி ஒரு நாள் இல்லாமல் தொடர்ந்து ரோபோ மாதிரியே நடனம் ஆடுவதனால அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகின்ற பொழுதே வந்து குடிச்சிடுவாராம். இந்த பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு அதை சாப்பிட்ணும் சாப்பாடை அப்படின்னும் போது ரொம்பவே கொடூரமாக இருக்குமா. அதனால் காலையில் சாப்பிடக்கூடியவர் பெயிண்ட் அடிச்சுக்குவார், மதியத்தில் சாப்பிட்றது கிடையாது, சோர்வு தெரியாமல் இருப்பதுக்காக ஊற்றிக்கிறது, அந்த வாசனை வரக்கூடாது இல்லையா? அதனால் சாப்பாடு குறைவு, ஆல்கஹால் அதிகம், பெயிண்ட்டு சுமல்லு, இப்படியே வாழ்க்கையை ஓட்டியிருக்கிறாரு நம்ம ரோபோ சங்கர்.
இரவு பொழுதுல வந்து தான் டீசல் கொண்டு உடல் முழுவதும் 2 பேரும் கழுவாங்களாம். அதற்கு பிறகு தேங்காய் எண்ணெய் போட்டு துணியால் சுத்தமாக அந்த பெயிண்ட்டை துடைப்பாங்களாம். அதற்கு பிறகு தான் ஷாம்பு போட்டு உடல் முழுவதும் தேய்ச்சி குளிக்க வைப்பாங்களாம். அதற்கு பிறகு தான் சோப் போட்டு குளிப்பாராம். இப்படி அந்த பெயிண்ட்டு தடவுறதுனால எவ்வளோ பிரச்சனை இருக்குது பாருங்கள். அதெல்லாம் ஒரு நாள் 2 நாள் இருந்தால் பரவாயில்லையே, அவர் விஜய் டிவிக்கு வர்ற வரைக்கும் இந்த ரோபோ சங்கர் ரோபோ சங்கர்னு சொல்லிவிட்டு அந்த ரோபோ நடனமே ஆடிக்கிட்டே இருந்தாராம், வெள்ளை பெயிண்ட்டை பூசிக்கிட்டு. ஸோ அதனாலேயே உடல் கெட்டு போச்சு அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறார். நான் பார்த்தேன். அதற்கு பிறகு விஜய் டிவிக்கு வந்தார். கலக்கப்போவது யாரு, அசத்தப்போவது யாரு, மிமிக்ரி இந்த நிகழ்ச்சியில் அவர் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது நம்முடைய தனுஷ் அவர்கள் வந்து ரோபோ சங்கர் அவர்களை பார்க்குறாங்க. ரோபோ சங்கருடைய திறமையை பார்த்த பிறகு நம்ம தனுஷ் அவர்கள் அவருடைய படமான மாரியில வந்து வாய்ப்பு தருகின்றார். அந்த படமே ரோபோ சங்கர் அவர்களுக்கு திருப்பு முனையாக அமைந்து போய்விடுகிறது. அதிலிருந்து நகைச்சுவை நடிகனாக 100 படங்கள் நடிக்கிறார். அம்பி என்ற திரைப்படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிருக்கிறாராம் ரோபோ சங்கர். அதையும் தாண்டி பல நடிகர்களுக்கு வந்து பின்னணி குரல் கொடுத்திருக்கின்றாராம். ஆங்கில படங்களுக்கு டப்பிங் பேசியிருக்கிறாராம். ஸோ இப்படி ஃபேமஸான பல தொலைக்காட்சி தொடர்களுக்கெல்லாம் பின்னணி குரல் கொடுத்திருக்கிறது ரோபோ சங்கர் அவர்கள் தானாம். இப்படி ஒரு நாள் கூட விடுமுறையே இல்லாமல் உழைக்கக்கூடிய ரோபோ சங்கர் அவர்களுக்கு திடீர்னு ஒரு நாள் வாந்தி, மயக்கம், உணவு ஒவ்வாமை. அவர் ஏற்கனவே 110 கிலோ இருந்தாராம். திடீர்னு எடை குறைந்து கொண்டே வந்துதான். அவங்க மனைவி சொன்னாங்களாம், சங்கரு உன் எடை குறையுதுப்பா, இது நார்மல்லாம் கிடையாதுப்பா, 110 கிலோ எங்கே இருக்கிறது, திடீர்னு 84 கிலோ எங்கே இருக்குது, 1 கிலோ 2 கிலோ குறையலாம், அது கூட 3 மாசத்துல தான் குறையணும், ஆனால் திடீர்னு குறைஞ்சிருக்குது, உனக்கு உணவு ஏற்றுக்கலன்னு சொல்கிற, அடிக்கடி வாமிட் வருதுன்னு சொல்கிற, டாக்டரை போய் பார்க்கலாம் வரையா அப்படின்னு அவங்க மனைவி பிரியங்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க மருத்துவர்கிட்ட. மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா முழு உடல் பரிசோதனை செய்கிறாரு. ஆனால் உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் தெரியுதாம்மா அப்படின்னு சொன்ன பிறகு பிளட் டெஸ்ட் செய்கிறாங்களாம். பிளட் டெஸ்ட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சக்காமாலை இருப்பது தெரியவே இல்லையா. பிறகு இருங்கம்மா மீண்டும் ஒரு முறை நான் பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், யூரின் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன், மோஷன் டெஸ்ட் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடல் முழுவதும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு தான் தெரிகிறது நம்முடைய ரோபோ சங்கர் அவர்களுக்கு கல்லீரலே கெட்டு போயிருக்குது. சாமி பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு நடிச்சியா, அந்த சுமல் போய் வேற உன்னை கெடுத்துச்சா, அது மட்டும் இல்லாமல் குடிச்சு குடிச்சு குடலை கெடுத்துக்கிட்டு இல்லாமல் கல்லீரலையும் கெடுத்துட்டியாடா சாமி அப்படின்னு சொன்னாங்களாம். இனிமே நீ குடிச்சேன்னு வச்சுங்களேன் சோலி முடிஞ்சது அப்படின்னு ரோபோ சங்கர் அவர்களுக்கு வந்து டாக்டர் அறிவுறுத்தி விட்டாராம். 3 மாதம் கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுக்கணும், ஹாஸ்பிட்டலில் இருந்தால் தான் நீ உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாராம். ஆனால் ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் உடல் மலிந்து காணப்பட்டார்.
கூடவே அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும், டாக்டர் அவர் ஹாஸ்பிட்டலே இருக்க மாட்டார் டாக்டர், நீங்கள் என்ன 3 மாதம் இருக்க சொல்கிறீங்களே, நான் வீட்டில் வச்சு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து விட்டிருக்கின்றார்கள். 3 மாதம் அவர் வீட்டில் இருந்தே சிகிச்சை பெற்றிருக்கின்றார். அந்த சிகிச்சையில் கொஞ்சம் அளவுக்கு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்குது. ஆனால் முழு முன்னேற்றமானது ஏற்படவே இல்லை. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் ஆடின காலு பாடின வாய், நான் எப்படி வீட்லேயே முடங்கி இருக்கிறது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனடியாக அவங்க மனைவி வந்து எங்கேயாவது இயற்கை வைத்தியம் கொடுக்கலாமோ, இந்த கல்லீரல் பிரச்சனை தீருமே அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரன் கோபால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வைத்தியம் தருவதற்கான சஜெக்ஷனை பண்ணியிருக்கிறாரு. அவர் கூட்டின்னு போய் இயற்கை வைத்தியம் கொடுத்துருக்காரு. இயற்கை வைத்தியத்துக்கு பிறகு ரோபோ சங்கர் அவர்கள் நல்லா தேறி இருக்கிறாரு. உடலும் ஸ்லிம் ஆயிடுச்சு, உடலும் தேறி விட்டது. ஆனால் மருத்துவர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆங்கில மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, அதே மாதிரி ஆயுர்வேத மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கீங்க, தொடர்ச்சியாக மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் 6 மாத காலத்தளவுக்கு எந்த நேரத்திலும் மருந்து கூட ஆல்கஹால் பயன்படுத்தக்கூடாது. அப்படி ஆல்கஹால் பயன்படுத்தினீங்கன்னா உங்களை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா கல்லீரல் பாதிப்பு இருந்தால் பரவாயில்ல, ஆனால் உங்களுக்கு கல்லீரல் கெட்டு போயிருக்குது. அது கெட்டுப்போன கல்லீரல் வளரணும். அதனால் தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காரம் சாப்பிடாதீங்க, எண்ணெய் பொருள் சாப்பிடாதீங்க, பரோட்டா சப்பாத்தி இந்த மாதிரி கடினமாக ஜீர்ணிக்க முடியாத பொருட்களை சாப்பிடாதீங்க. பழைய கஞ்சி, வெங்காயம், நீராகாரம் இது மட்டுமே தொடர்ச்சியாக சாப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்லீரல் பாதிப்படைந்த பிறகு இயற்கை வைத்தியர் வந்து சொல்லியிருக்கின்றார். ஏன்னா ஆங்கில மருத்துவம் எடுத்து எடுத்து பூரண குணமடையவில்லை என்று சொன்ன பிறகு தான் இயற்கை வைத்தியத்துக்கு போயிருக்கார். இயற்கை வைத்தியம் போன பிறகு அவர் பூரணமாக குணமடைந்திருக்கின்றார். அதே மாதிரி குணமடைந்து விட்டது என்பதற்காக கடுமையான உணவு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் தேர்ன நம்முடைய ரோபோ சங்கர் அவர்கள் வெளிநாடு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் போயிருக்கார். சிங்கப்பூர், மலேசியா, லண்டனு, தாய்லாந்து இந்த மாதிரி பல நாடுகளுக்கும் வந்து ரோபோ சங்கர் அவர்கள் போயிருக்கார். போயிட்டு வீட்டுக்கு வந்தவர் திடீர்னு வாமிட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். மீண்டும் உணவு ஒவ்வாமை, அப்படியே சோர்வாக படுத்திருக்கிறார். அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும், அந்த மனுஷன் வெளிநாட்டுக்கு போனானே, எதனா சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டானா, ஏன்னா சரக்கு அடித்தா இவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஏற்கனவே எந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சக்காமாலை இருக்குது, சரக்கு அடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த டாக்டர் இடத்த கொண்டு போகிறாங்க. பரிசோதிக்கின்ற பொழுது தான் தெரிகிறது தலைவர் சரக்கு அடிச்சுட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு பிறகு அந்த டாக்டர் அறிவுறுத்தலின் பேரில் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாகணும், நீ வீட்டுக்கு போனால் திருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர் அவர்களை ஹாஸ்பிட்டலே வச்சுருக்காங்க. பிறகு அவங்க மனைவி வீட்டுக்கு கூட்டின்னு வந்து, யாடா பாவி இனிமேல் குடிக்காதடா அப்படின்னு வந்து ரோபோ சங்கருக்கு அறிவுரை செய்திருக்கின்றார்கள். ஏன்னா இரண்டாவது முறையாக மஞ்சக்காமாலை வந்துடுச்சு.
ஒரு முறை மஞ்சக்காமாலை வந்தாவே 6 மாதம் ஒரு வருடம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். காரமான எண்ணெய் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துக்கிட்டே இருக்கணுமா. நான் வெஜிடேரியன் சாப்பிடவே கூடாதான். அந்த மாதிரி ஒரு முறை மஞ்சக்காமாலை வந்தாவே அந்த பிரச்சனை இருக்கின்ற போது இரண்டாவது முறை வந்தால் எப்படி இருக்கணும்? ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டோஸ். ரெண்டாவது ரோபோ சங்கர் எந்த வேலைக்கும் போகக்கூடாது, வீட்டிலே இருக்கிற கஞ்சி குடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு வீட்டிலேயே முடக்கி போட்டாங்க. பிறகு உடல் தேறிச்சு. உடல் தேறிய பிறகு பெண்டிங்காக இருந்த எல்லா படத்திலும் ரோபோ சங்கர் அவர்கள் நடிக்க போயிருக்கிறாரு. ஆனால் இப்படி நடிக்க போகின்ற தருணத்தில் எங்கேயாவது மீண்டும் ஆல்கஹால் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல. 2 நாளைக்கு முன்பாக படப்பிடிப்பில் ரோபோ சங்கர் இருக்கின்ற தருணத்தில் மயக்கமும் வாமிட்டும் மறுபடியும் வந்திருக்குது. உடனடியாக திருவான்மியூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் நம்ம ரோபோ சங்கர் அவர்களை கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அப்படி கொண்டு போய் சேர்க்கின்ற போது, எம்மா கல்லீரல் மொத்தமாக போச்சு, உடனடியாக கல்லீரல் மாற்று செய்யணும், ஆனால் நீங்கள் கல்லீரலுக்கு பதிவு செஞ்சு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்லீரல் மாற்று செய்கின்ற போது 50 லட்சத்துலேருந்து 60 லட்சம் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல டாக்டர் அப்படின்னா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைன்னு சொன்னால் கூட எவன் கல்லீரல் தானம் தரக்கிறான்? அதனால் உறுப்பு மாற்றுக்கு பதிவு செய்து விட்டு ஏகப்பட்ட பேர் வரிசையில் காத்துட்டு இருக்கான். ஆனால் ரோபோ சங்கருக்கு மட்டும் கிடைச்சிருமா? அதனால் கூடிய விரைவில் கிடைக்குதான்னு பார்ப்போம், இல்லை என்றால் குணப்படுத்த முயற்சி செய்கிறோம்னு சொல்லிவிட்டு டாக்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் முயற்சி பலனளிக்காமல் அவர் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு. இந்த மஞ்சள் காமாலை மஞ்சள் காமாலை என்று சொல்கிறோமே, அது மஞ்சள் காமாலை என்கின்ற போது ஒரு நோயே அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு நோயே இல்லை அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. வேற ஒரு நோயினுடைய அறிகுறி தான் இந்த மஞ்சக்காமாலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மஞ்சக்காமாலை என்கின்ற போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் அணுக்கள் வந்து அபரிமிதமாக உற்பத்தி ஆகுமா. இந்த மஞ்சள் பொருட்களை வந்து கல்லீரல் தான் ஒட்டுமொத்தமாக நீக்கி வெளியேற்றுமா. மஞ்சள் பொருட்கள் வந்து ரத்தத்தில் இருந்ததுன்னா ஒவ்வொரு உறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்து கொண்டே இருக்குமா. அதுலேயும் இந்த மஞ்சள் பொருளை பொறுத்த வரைக்கும் கல்லீரலில் தங்கி இருந்தாவோ இல்லை ரத்தத்தில் தங்கியிருந்தாவோ ரத்த புற்றுநோய் வருமா, இல்லை கல்லீரல் புற்றுநோய் வருமா, குடல் புற்றுநோய் வருமா. அது மட்டும் இல்லாமல் அந்த பித்த பையில் கல் ஏற்படுமா. ஸோ இந்த புற்றுநோயாக இருந்தாலும் சரி, இந்த மஞ்சக்காமாலையினால் கல் ஏற்படுகின்ற விஷயமா இருந்தாலும் சரி, ஆரம்ப காலகட்டத்தில் நமக்கு தெரியவே தெரியாதான், முற்றி போன நிலையில தான் நமக்கு தெரியுமா. அப்படின்னா இந்த மஞ்சள் பொருட்களை நீக்கணும், கல் அகற்ற வேண்டும், இந்த புற்றுநோயை அகற்ற வேண்டும் என்றால் அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வு அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்ன பண்ணணும்? கல்லீரலை முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா அகற்றணும். ஆனால் உடனடியாக மாற்று கல்லீரல் கிடைக்குமா? கிடைக்காது. அதனால தான் ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் முதல் முறை குடித்தாரு வந்தது, ரெண்டாவது முறை குடித்தாரு வந்தது, மூன்றாவது முறை தேறி போனார். ஆனால் மூன்றாவது முறை அவரை காப்பாற்ற முடியலை. மொத்தத்தில் கல்லீரலை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்பதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷ பொருட்களையும் வெளியேற்றுவது இந்த கல்லீரல் தான். அதனுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அபரிமிதமானவை.
இப்போது கல்லீரலை பொறுத்த வரைக்கும் கெட்டு போகுது, இல்லை இந்த மஞ்சக்காமாலையில் இருக்கக்கூடிய மஞ்சள் பொருளானது அதிகரித்து விடுகிறது அப்படின்னு ஒரு நிலை ஏற்பட்டால் முதல்ல மூளை தான் வந்து பார்த்திங்கன்னா செயலிழகுமா, அதனுடைய செயல்பாடுகள் குறைந்து விடுமா. சில பேர் கோமாக்கே போயிடுவாங்களாம். அதற்கு பிறகு தான் இதயம் வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகுமா, அதற்கு பிறகு தான் வந்து கிட்னி கெட்டு போகுமா. ஆனால் பல பேருக்கு கோமா நிலைக்கு போகிறதுக்கு முன்பாகவே வந்து கிட்னியும் இதயமும் செயலிழந்து விடுமா. அந்த மாதிரி தான் ரோபோ சங்கர் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு கோமா ஸ்டேஜுக்கு போய் எல்லா உறுப்புகளும் செயலிழந்து போச்சு. ரோபோ சங்கருக்கு மட்டும் கிடையாதுங்க, நான் முத்துக்குமார், அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன், இவங்கெல்லாம் மஞ்சக்காமாலை நோயால் தான் இறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஃபேமஸான குடிக்கு ஆட்படாமல் சமுதாய கருத்துக்களை ஆழமாக சொன்ன நம்முடைய NS Krishnan அவர்கள் கூட மஞ்சக்காமாலை மூலமாகத்தான் உயிரிழந்தார். ஸோ நடிகர்களை பொறுத்த வரைக்கும் தலைக்கு எண்ணெய் தேய்ப்பது கிடையாது, சரியாக உறக்கம் இருப்பது கிடையாது, இரவு பகல் என்று பார்த்தீங்கன்னா வேலை வேலை வேலைன்னு ஓடுவது, அதிக நேரம் வாகனத்தில் பயணப்படுவது. ஏன்னா இன்றைக்கி மெட்ராஸில் ஷூட்டிங்காக திடீர்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஷூட்டிங்னுவான் பயணம். இந்த மாதிரி உடல் வெப்பநிலையானது சரியாக பராமரிக்காத காரணத்தினால கூட இந்த பித்தமானது அதிகரிக்கும், அதனாலையும் கல்லீரலானது கெட்டு போயிடும். ஸோ மொத்தத்தில் ரோபோ சங்கர் அவர்கள் உயிரிழப்பதற்கான காரணமே வந்து மஞ்சக்காமாலை தான். மஞ்சக்காமாலை ஒரு முறை வந்துடுச்சுன்னா ஆல்கஹால் பக்கமும் எண்ணெய் பொருள் பக்கமும் அசைவம் பக்கமும் மேக்சிமம் போகாமல் இருந்தால் நல்லது. நம்ம ரோபோ சங்கருக்கு அறிவித்திருக்காங்க டாக்டர், நீங்கள் மீன் மட்டுமே சாப்பிடுங்க, மற்ற எந்த பொருளும் பொரித்த எந்த பொருளும் மற்ற எந்த நான்வெஜ்ஜும் நீங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சஜஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்கஹாலை நீங்கள் கண்ணால் கூட பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக குடிச்சு குடிச்சு கடைசியில் மரணம் அடைந்து விட்டார். அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் கிறித்துவர், அவங்களுக்கு ஒரே ஒரு பெண்ணு தான் பாவம். அவங்களுக்கும் இப்போ தான் திருமணம் ஆச்சு. 2003 தான் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ சங்கருக்கும் பிரியங்கான்னு நினைக்கிறேன் அவங்க மனைவி, அவங்களுக்கும் திருமணம் ஆகியிருக்கிறது. ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்கும் அவங்க மனைவி கிறித்துவராக இருப்பதனால அவங்க ஏச வீட்டுக்குள்ளேயே வச்சு வழிபாடு நடத்தியிருக்காங்க. இவர் இந்து மதத்தை சார்ந்தவர். ஸோ அந்த மத வழக்கப்படி விழாக்கள் கொண்டாடுவாராம். ஸோ ஒரு இந்தியாவாகவே வந்து ரோபோ சங்கர் வீட்டில் வாழ்ந்திருக்கின்றார். அனைவரும் சமம், அனைத்து மதத்தினருக்கும் சமமான உரிமை என்பது போல ரோபோ சங்கர் வாழ்ந்திருக்கின்றார். எல்லாரையும் சிரிக்க வச்ச கலைஞன் இன்னைக்கு நம்முடன் இல்லை. அவங்க குடும்பம் வருத்தத்தில் இருக்கிறது. திரைத்துறையினரில் இருந்து துணை முதலமைச்சர் வரைக்கும், எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் தன்னுடைய இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்கள். நேரடியாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று மாலை ரோபோ சங்கரனுடைய இறுதி ஊர்வலம் மின்மயானத்தில் தகனம் செய்யக்கூடிய நிகழ்வும் நடைபெறும் என்று அவங்க குடும்பத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். ஸோ ரோபோ சங்கர் சொல்கிறாரு, நான் என் மனைவியை விட்டு பிரிய மாட்டேன், கிழவியான பிறகு கூட நான் கட்டி பிடிச்சிக்கிட்டே தான் தூங்குவேன், ஏன்னா இந்த ப்ராடக்ட்டு எனக்காகவே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி குடி ஒன்று அவங்க மனைவியும் அவங்களையும் பிரிச்சிருக்கிறது. அவங்க மனைவிக்கு இனிமேல் யார் ஆதரவு என்பதுதான் கேள்வி. அதனால் குடிக்கிறவன் எவனா இருந்தாலும் சரி, தயவு செய்து குடியை விடுங்க என்பதுதான் என்னுடைய எண்ணம். நன்றி நண்பர்கள்.